ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாது. ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம் கூறும் உங்கள் அன்பன் அஸ்ட்ரோ சிவக்குமார். குரோதி வருடம் பங்குனி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஆங்கிலம் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி 2025ஆம் வருடம். இன்றைய திதி வளர்பிறை திருதியை திதி காலை 10:04 வரை உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தி திதி ஆரம்பமாகிறது. இன்றைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் மாலை 3:22 வரை உள்ளது. அதன் பின் கார்த்திகை நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இன்று சதுர்த்தி விரதம். விநாயக பெருமான் ஆலயங்களில் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அன்பர்கள் அனைவரும் அதில் கலந்து கொண்டு விநாயக பெருமானின் அருளை பெற வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 7:30 மணியிலிருந்து 8:30 மணி வரை. ராகு காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 மணி வரை. குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரை. சூலம் வடக்கு திசை. பரிகாரம் பால். சுப ஓரைகள் சுக்கிர ஓரை காலை 8 மணி முதல் 9 மணி வரை. புதன் ஓரை காலை 9 மணியிலிருந்து 10 மணி வரை. சந்திர ஓரை காலை 10 மணியிலிருந்து 11 மணி வரை. குரு ஓரை மதியம் 12 மணியிலிருந்து 1 மணி வரை. இன்று சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரங்கள் அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரங்கள் ஆகும். காலை முதல் மாலை 3:22 வரை அஸ்த நட்சத்திரம் சந்திராஷ்டமம் பெறுகிறது. அதன் பின் சித்திரை நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம் ஆகிறது. காலை முதல் மாலை 3:22 வரை அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிக மிக முக்கிய பணிகளை செய்ய வேண்டாம்.
மாலை 3 மணியிலிருந்து 22 நிமிடங்களிலிருந்து நாள் முழுவதும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிக மிக முக்கிய பணிகளை செய்ய வேண்டாம். மாமூல் பணிகளை செய்வது உத்தமம். இன்றைய ராசி பொது பலன்களை இப்பொழுது காணலாம். மேஷ ராசி. சந்திரன் ஜென்மத்தில், தேக ஆரோக்கியம் கூடும், தனவரவு உண்டு. குரு இரண்டில், செய்தொழிலில் லாபம் உண்டு, உத்தியோகத்தில் மேன்மை உண்டு, இன்று தனவரவு உண்டு. செவ்வாய் மூன்றில், ரியல் எஸ்டேட் வியாபாரம், செங்கல் மணல் வியாபாரம் லாபகரமாக அமையும், தனவரவு உண்டு. சனி 12இல், மாமூல் பணிகளை செய்யவும், புதிய முயற்சிகள் வேண்டாம். புதன் 12இல், மாணவர்கள் தாங்கள் படிக்கும் பாடத்தை திரும்ப திரும்ப படித்து பார்த்து எழுதி பார்க்க வேண்டும். சூரியன் 12இல், அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். சுக்கிரன் 12இல், பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். ராகு 12இல், மாமூல் பணிகளை செய்வது உத்தமம், புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். நட்சத்திர பலன். அசுபதி, செய்தொழிலில் லாபம் உண்டு, உத்தியோகத்தில் மேன்மை உண்டு, இன்று நல்ல தனவரவு உண்டு. பரணி, இன்று உங்களுக்கு ஜென்ம நட்சத்திரம். சுக்கிர பலம் அதிகம் உள்ளவர்கள் செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு, உத்தியோகத்தில் மேன்மை உண்டு, இன்று நல்ல தனவரவு உண்டு. கார்த்திகை, நீங்கள் நினைத்த காரியத்தை முடிப்பீர்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு, உத்தியோகத்தில் மேன்மை உண்டு, இன்று நல்ல தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண் 9. வணங்க வேண்டிய தெய்வம் முருகபெருமான் மற்றும் சிவபெருமான். ரிஷபராசி. சந்திரன் 12இல், காரியங்கள் தாமதமாகும், நிதானம் தேவை. குரு ஜென்மத்தில், உடல் நலனில் அக்கறையும் கவனமும் தேவை. நிதி சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. செவ்வாய் இரண்டில், வாய் வார்த்தைகளில் நிதானம் தேவை. ரியல் எஸ்டேட் வியாபாரத்தில் முதலீடு இன்று வேண்டாம். சனி 11இல், நிலம் சம்பந்தமான வியாபாரம் ஏற்றதாக அமையும். செய்தொழிலில் லாபம் உண்டு, உங்களுக்கு தனவரவு உண்டு. புதன் 11இல், மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர், மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவர். சூரியன் 11இல், அரசாங்க காரியங்கள் நன்மையாக முடியும், அரசாங்கத்தால் சிலருக்கு ஆதாயம் கிட்டும். சுக்கிரன் 11இல், அழகு சாதன பொருட்கள், புதிய நவீன பொருட்கள் விற்பனைகள் சூடுபிடிக்கும், லாபகரமாக இருக்கும். ராகு 11இல், செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு, உத்தியோகத்தில் மேன்மை உண்டு, இன்று நல்ல தனவரவு உண்டு.
நட்சத்திர பலன். கார்த்திகை, நினைத்த காரியத்தை முடிப்பீர்கள். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. ரோகிணி, மனதில் பட்டதை வெளியே சொல்ல வேண்டாம். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று புதிய முயற்சிகளை தொடங்கி வெற்றி காண்பீர்கள். மிருகசீரிஷம், நீங்கள் நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6. வணங்க வேண்டிய தெய்வம் முருகபெருமான், லட்சுமி நரசிம்மர். மிதுன ராசி. சந்திரன் 11இல் இஷ்டார்த்த சித்தி. நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். இன்று அதிர்ஷ்டமான நாள். பணவரவு தாராளமாக இருக்கும். ஏற்றமான நாள். குரு 12இல் புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். மாமூல் பணிகளை செய்யவும். தனவரவு உண்டு. செவ்வாய் ஜென்மத்தில் வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் போது நிதானமும் கவனமும் தேவை. சனி 10இல் செய்கின்ற தொழிலை செய்யவும் பார்க்கின்ற உத்தியோகத்தை பார்க்கவும் மேன்மை உண்டு. தனவரவு உண்டு. புதன் 10இல் மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். நல்ல மதிப்பெண்கள் பெறுவர். சூரியன் 10இல் அரசாங்கத்தில் உத்தியோகம் செய்பவர்களுக்கு இடம் மாறுதல் உண்டு. ஊதிய உயர்வு கிட்டும். சுக்கிரன் 10இல் பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் சிலருக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். பெண்கள் சிலர் உத்தியோகத்தில் அமர்வர். ராகு 10இல் கெமிக்கல் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். செய்தொழிலில் லாபம் உண்டு. இன்று தனவரவு உண்டு. நட்சத்திர பலன். மிருகசீரிஷம், நினைத்ததை சாதித்து முடிப்பீர்கள். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. திருவாதிரை, உங்கள் திட்டங்களை இன்று நிறைவேற்றி விடுவீர்கள். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. புனர்பூசம், தெய்வ அனுகூலம் உண்டு. மகான்களுடைய தரிசனம் உங்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்தும். அரியதொரு காரியத்தை நீங்கள் செய்து முடிப்பீர்கள். நல்ல தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள், தாயார், ஆஞ்சநேய பெருமான்.
கடகராசி. சந்திரன் 10இல். தேக ஆரோக்கியம் கூடும். செய்தொழிலில் லாபம் உண்டு. இன்று தனவரவு உண்டு. குரு 11இல். நினைத்த காரியத்தை முடிப்பீர்கள். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. செவ்வாய் 12இல். வாய் வார்த்தைகளில் நிதானம் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் போது நிதானமும் கவனமும் தேவை. சனி 9இல். சில காரியங்கள் தாமதமாகும். தொடர் முயற்சிக்கு பின் வெற்றியளிக்கும். புதன் 9இல். மாணவர்கள் தாங்கள் படிக்கும் பாடத்தை திரும்ப திரும்ப படித்து பார்த்து எழுதி பார்க்க வேண்டும். சூரியன் 9இல். அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். கடின முயற்சிக்கு பின் வெற்றியளிக்கும். சுக்கிரன் 9இல். பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் சிலர் உத்தியோகத்தில் அமர்வர். ராகு 9இல். செய்கின்ற தொழிலையே செய்யவும் பார்க்கின்ற உத்தியோகத்தை பார்க்கவும் மேன்மையாக இருக்கும். நட்சத்திர பலன். புனர்பூசம் தெய்வ அனுகூலம் உண்டு. எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. பூசம் எதையும் நீங்கள் திட்டம் போட்டு செயல்படுத்துவீர்கள். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. ஆயில்யம் செய்தொழிலில் கூடுதல் கவனம் தேவை. நேரடி கவனம் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகும். தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் காலபைரவர். சிம்மராசி. சந்திரன் 9இல். சில காரியங்கள் தாமதமாகும். தொடர் முயற்சிக்கு பின் வெற்றி அளிக்கும். தனவரவு சுமாராக இருக்கும். குரு 10இல். செய்கின்ற தொழிலையே செய்யவும் பார்க்கின்ற உத்தியோகத்தை பார்க்கவும் மேன்மை உண்டாகும். தனவரவு உண்டு. செவ்வாய் 11இல். ரியல் எஸ்டேட் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். செங்கல் மணல் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். தனவரவு உண்டு. சனி 8இல். தொழிலாளர்கள் மத்தியில் பேசும்போது நிதானமும் கவனமும் தேவை. வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். சுமாரான தனவரவு உண்டு. புதன் 8இல். மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவர். சூரியன் 8இல். அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். கடின முயற்சிக்கு பின் வெற்றியளிக்கும். சுக்கிரன் 8இல். பெண்கள் தங்கள் உடல் நலனில் கவனம் தேவை. பெண்கள் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். ராகு 8இல்.
செய்கின்ற வியாபாரத்தில் மிகுந்த கவனம் தேவை. கடன் கொடுப்பதை தவிர்த்தால் ஏற்றதாக அமையும். சுமாரான தனவரவு உண்டு. நட்சத்திர பலன். மகம். எதையும் தாங்கும் இதயம் படைத்தவர்கள் நீங்கள். செய்தொழிலில் மிகுந்த கவனம் தேவை. உத்தியோகத்தில் மிகுந்த கவனமும் எச்சரிக்கையும் தேவை. சுமாரான தனவரவு இன்று உண்டு. பூரம். எதையும் திட்டம் போட்டு செயல்படுத்துவீர்கள். செய்தொழிலில் மிகுந்த அக்கறையும் கவனமும் தேவை. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளை அனுசரித்து நடந்தால் ஏற்றம் காணலாம். இன்று சுமாரான தனவரவு உண்டு. உத்தரம். எதையும் நீங்கள் யோசித்து செயல்படுத்த வேண்டும். நிதானம் தேவை. வாய் வார்த்தையில் கவனம் தேவை. சுமாரான தனவரவு இன்று உண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள், தாயார், ஆஞ்சநேயர். கன்னிராசி. சந்திரன் 8இல். செய்தொழிலில் கவனம் தேவை. வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. கவனம் தேவை. குரு 9இல். மாமூல் பணிகளை செய்யவும். இன்று சுமாரான தனவரவு உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழில் புதிதாக தொடங்கி சிலர் லாபம் ஈட்டுவர். செவ்வாய் 10இல். ரியல் எஸ்டேட் வியாபாரம் சுமாரான லாபத்தை தரும். சுமாரான தனவரவு உண்டு. சனி 7இல். தொழிலாளர்கள் மத்தியில் பேசும்போது கவனம் தேவை. வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை துணை உடல் நலனில் கவனம் தேவை. குடும்பத்தில் பேசும்போதும் வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். புதன் 7இல். மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவர். சூரியன் 7இல். அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். கடும் முயற்சிக்கு பின் வெற்றி அளிக்கும். சுக்கிரன் 7இல். பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். சில பெண்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். ராகு 7இல். கெமிக்கல் வியாபாரம் சுமாரான லாபத்தை தரும். புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். நட்சத்திர பலன். உத்தரம். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. அஸ்தம். இன்று சந்திராஷ்டமம். செய்தொழிலில் கவனம் தேவை.
எதிலும் நிதானம் தேவை. வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானமும் கவனமும் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் பொழுது நிதானமும் கவனமும் தேவை. புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். சித்திரை இன்று சந்திராஷ்டமம். செய்தொழிலில் கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் கவனமும் நிதானமும் வேண்டும். புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானமும் கவனமும் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் போது நிதானமும் கவனமும் தேவை. ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் அன்னை பராசக்தி, லட்சுமி நரசிம்மர் மற்றும் ஆஞ்சநேயர். துலாம் ராசி. சந்திரன் 7இல். செய்தொழில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மையுண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. குரு 8இல். உடல் நலனில் கவனம் தேவை. நிதி சம்பந்தமான முதலீடுகளில் மிகுந்த கவனமும் உஷார் நிலையும் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானம் கவனம் தேவை. செவ்வாய் 9இல். ரியல் எஸ்டேட் வியாபாரம் சுமாரான லாபத்தை தரும். வண்டி வாகனம் ஓட்டும் போது நிதானமும் கவனமும் தேவை. சனி 6இல். தொட்டது துலங்கும். இரும்பு சார்ந்த வணிகம் லாபகரமாக இருக்கும். நிலம் சம்பந்தமான முதலீடுகள் ஏற்றத்தை தரும், லாபகரமாக இருக்கும். புதன் 6இல். மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர், நல்ல மதிப்பெண்கள் பெறுவர். சூரியன் 6இல். அரசாங்க காரியங்கள் நன்மையாக முடியும். சிலருக்கு அரசாங்கத்தால் ஆதாயம் கிட்டும். சுக்கிரன் 6இல். பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் சிலர் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். ராகு 6இல். கெமிக்கல் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. தனவரவு உண்டு. நட்சத்திர பலன். சித்திரை. தொட்ட காரியம் முடியும். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகும். செய்தொழிலில் லாபம் உண்டு. உடல் நலனில் மட்டும் கவனம் தேவை. சுவாதி. நீங்கள் நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். செய்தொழில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. உடல் நலனில் கவனம் தேவை. நல்ல தனவரவு உண்டு. விசாகம். நினைத்த காரியம் முடியும். செய்தொழிலில் அமோக வெற்றி உண்டாகும். உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். இன்று நல்ல தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6. வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர் மற்றும் குரு தட்சிணாமூர்த்தி.
விருச்சிக ராசி. சந்திரன் 6இல். மனமகிழ்ச்சி தரும் நாளாக அமையும். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று தனவரவு உண்டு. குரு 7இல். திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். திருமணம் ஆகாத இளம் பெண்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். செவ்வாய் 8இல். ரியல் எஸ்டேட் வியாபாரத்தில் இன்று முதலீடு வேண்டாம். மாமூல் பணிகளை செய்வது உத்தமம். சனி 5இல். புதிய முதலீடுகள் இன்று வேண்டாம். மாமூல் பணிகளை செய்வது உத்தமம். தொழிலாளர்கள் நலனில் அக்கறை செலுத்தும் வணிகர்கள் லாபம் ஈட்டுவர். புதன் 5இல். மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவர். சூரியன் 5இல். அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். கடும் முயற்சிக்கு பின் வெற்றி அளிக்கும். சுக்கிரன் 5இல். பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். ராகு 5இல். கெமிக்கல் வியாபாரம் சுமாரான லாபத்தை தரும். புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். மாமூல் பணிகளை செய்வது உத்தமம். நட்சத்திர பலன். விசாகம். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. அனுஷம். மகான்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. கேட்டை. வீண் பிடிவாதத்தை தளர்த்துங்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண் 9. வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன் மற்றும் ஆஞ்சநேயர். தனுசு ராசி. சந்திரன் 5இல். சில காரியங்கள் தாமதமாகும். தொடர் முயற்சிக்கு பின் வெற்றி அளிக்கும். நிதானம் தேவை. குரு 6இல். உடல் நலனில் கவனம் தேவை. நிதி சம்பந்தமான முதலீடுகளில் உஷார் நிலைமை தேவை. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. செவ்வாய் 7இல். ரியல் எஸ்டேட் வியாபாரம் சுமாரான லாபத்தை தரும். இன்று சுமாரான தனவரவு உண்டு. சனி 4இல். வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். நண்பர்கள் மத்தியில், தொழில் கூட்டாளிகள் மத்தியில், உறவினர்கள் மத்தியில், குடும்பத்தினரிடம் வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். நிதானமும் கவனமும் தேவை. தொழிலாளர்கள் நலனில் அக்கறை செலுத்தும் வணிகர்கள் லாபம் ஈட்டுவர். புதன் 4இல். பக்தி விருத்தியாகும். மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். நல்ல மதிப்பெண்கள் பெறுவர். சுக்கிரன் 4இல். உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவுகரம் நீட்டுவர். அவர்களால் உங்கள் தொழில் வளர்ச்சி அடையும். பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது.
ராகு நாளில் புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். மாமூல் பணிகளை செய்வது உத்தமம். சூரியன் நாளில் அரசாங்க காரியங்கள் கடும் முயற்சிக்கு பின் வெற்றியளிக்கும். நட்சத்திர பலன். மூலம் தெய்வ அனுகூலம் உண்டு. செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. சுமாரான தனவரவு இன்று உண்டு. பூராடம் வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. உடல் நலனில் கவனமும் அக்கறையும் தேவை. சுமாரான தனவரவு உண்டு. உத்தராடம் எதையும் யோசித்து செயல்படுத்துவீர்கள். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மையுண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3. வணங்க வேண்டிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி, ஷீரடி சாய்பாபா மற்றும் ஆஞ்சநேயர். மகர ராசி. சந்திரன் நாளில் சில காரியங்கள் தாமதமாகும். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. குரு 5இல் வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சில இளைஞர்கள் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். தனவரவு உண்டு. செவ்வாய் 6இல் நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். ரியல் எஸ்டேட்டில் லாபம் உண்டு. இன்று தனவரவு உண்டு. சனி 3இல் தொட்ட காரியம் துலங்கும். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகும். இன்று நல்ல தனவரவு உண்டு. புதன் 3இல் மாணவர்கள் தாங்கள் படிக்கும் பாடத்தை திரும்ப திரும்ப படித்து பார்த்து எழுதி பார்க்க வேண்டும். சூரியன் 3இல் அரசாங்க காரியங்கள் நன்மையாக முடியும். சிலருக்கு அரசாங்க உத்தியோகம் கிட்டும். சுக்கிரன் 3இல் பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். பெண்கள் தங்களுடைய வாய் வார்த்தைகளை விடக்கூடாது. நிதானம் தேவை, கவனம் தேவை. ராகு 3இல் கெமிக்கல் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. நட்சத்திர பலன். உத்திராடம் நீங்கள் நினைத்த காரியத்தை முடிப்பீர்கள். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. திருவோணம் நீங்கள் எதையும் யோசித்து முடிவெடுத்து செயல்படுத்துவீர்கள். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. அவிட்டம் தொட்டது துலங்கும். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகும். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் 6. வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர், ஆஞ்சநேயர்.
கும்பராசி. சந்திரன் 3இல் திரவிய லாபம் கூடும். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று தனவரவு உண்டு. குரு 4இல் புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல் நிதானம் தேவை. நிதி சம்பந்தமான விஷயங்களில் நிதானம் தேவை. வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். செவ்வாய் 5இல் ரியல் எஸ்டேட் வியாபாரம் சுமாரான லாபத்தை தரும். இருந்தாலும் கவனம் தேவை. சனி 2இல் புதிய முயற்சிகள் வேண்டாம். மாமூல் பணிகளை செய்வது உத்தமம். தொழிலாளர்கள் நலனில் அக்கறை செலுத்தும். வணிகர்கள் லாபம் பெறுவர். புதன் 2இல் உங்களுக்கு நல்ல குணம். அதனால் உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவர். சூரியன் 2இல் அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். கடும் முயற்சிக்கு பின் வெற்றியளிக்கும். சுக்கிரன் 2இல் பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் சிலர் உயர் பதவியில் அமர்வார்கள். ராகு 2இல் வாய் வார்த்தையில் நிதானம் தேவை, கவனம் தேவை. வீண் வாக்குவாதத்தை தவிர்த்து விடுங்கள். நட்சத்திர பலன். அவிட்டம் தொட்டது துலங்கும். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகும். செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று தனவரவு உண்டு. சதயம் நீங்கள் எதையும் திட்டம் போட்டு சாதிப்பீர்கள். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டு. தனவரவு உண்டு. பூரட்டாதி தெய்வ அனுகூலம் உண்டு. செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 6. வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர், ஆஞ்சநேயர், துர்க்கை அம்மன். மீனராசி. சந்திரன் 2இல் காரியங்கள் தாமதமாகும். புதிய முயற்சிகள் வேண்டாம். சுமாரான தனவரவு உண்டு. குரு 3இல் எதிலும் நிதானம் தேவை, கவனம் தேவை. உடல் நலனில் முக்கியமாக கவனம் தேவை. செவ்வாய் 4இல் ரியல் எஸ்டேட் வியாபாரம் சுமாரான லாபத்தை தரும். புதிய முதலீடுகள் இன்று வேண்டாம். சனி ஜென்மத்தில் உடல் நலனில் கவனம் தேவை. வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. தொழிலாளர்கள் மத்தியில் பேசும்போது வாய் வார்த்தைகளை விடக்கூடாது. புதன் ஜென்மத்தில் மாணவர்கள் கல்வியில் மேன்மையுறுவர். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவர். சூரியன் ஜென்மத்தில் உடல் நலனில் கவனம் தேவை. அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். சுக்கிரன் ஜென்மத்தில் பெண்களுக்கு ஏற்றமிகு காலம் இது. பெண்கள் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். ராகு ஜென்மத்தில் வாய் வார்த்தைகளை விட வேண்டாம். மாமூல் பணிகளை செய்வது உத்தமம். புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். நட்சத்திர பலன்.
பூரட்டாதி, தெய்வ அனுகூலம் உண்டு. செய்தொழிலில் சுமாரான லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று புதிய முயற்சிகளை தவிர்த்தல் நலம் பயக்கும். உத்தரட்டாதி, வாய் வார்த்தைகளை விட வேண்டாம், கவனம் தேவை. உடல் நலனில் கவனம் தேவை, நிதானம் தேவை. சுமாரான தனவரவு உண்டு. ரேவதி, பட்ஜெட் போட்டு செலவு செய்தால் வீண் விரயத்தை தவிர்க்கலாம். புதிய முதலீடுகள், புதிய முயற்சிகள் இவற்றை தவிர்க்கவும். மாமூல் பணிகளை செய்வது உத்தமம். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3. வணங்க வேண்டிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி, ஷீரடி சாய்பாபா குலதெய்வ வழிபாடு. 12 ராசி அன்பர்களும் இன்று வளர்பிறை சதுர்த்தி ஆகையால் விநாயக பெருமான் ஆலயம் சென்று விநாயக பெருமானுக்கு அருகம்புல் சாற்றி பசுனை தீபம் ஏற்றி வழிபடுங்கள். பின்னர் கார்த்திகை நட்சத்திரம் இன்று இருப்பதால் முருகபெருமான் ஆலயம் சென்று முருகபெருமானுக்கு சிகப்பு புஷ்பம் சாற்றி பசுனை தீபம் ஏற்றி வழிபட்டால் எல்லா பலன்களும் கிட்டும் என்பது திண்ணம். நன்றி, வணக்கம்.